குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனிப்பெருங்கருணையாலே இன்று கோகுலாஷ்டமி. கண்ணபிரான் கண்ணபிரானோட நாமங்களை உயர்ந்து உயர்ந்த நாமங்களை எண்ணக்கூடிய சந்தர்ப்பத்தில் நாம் இருக்கின்றோம். இந்த புண்ணிய தினத்திலே Gita Dhyana Slokam, இந்த கலியில் கலிகாலத்தில் இருக்கும் எல்லா மானிடர்களும் ஓய்வு பெற வேண்டி பகவத்கீதைக்கு அருமையான உரை எழுதிய மதுசூதன சரஸ்வதி என்ற பெரியவர், வங்காளத்தில் இருந்தவர், பதினைந்தாம் நூற்றாண்டில் இருந்தவர் மதுசூதன சரஸ்வதி. அந்த மகான் அருளி செய்த கீதா தியான ஸ்லோகங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். இதில் ஒன்பது ஸ்லோகங்கள் இருக்கின்றன. கிருஷ்ண பரமாத்மாவை போற்றி புகழ்ந்து கீதையின் பெருமையும் எடுத்து கூறி கண்ணனை வணங்கி இந்த கலி உலக உலகத்திலே கலியுகத்திலே எல்லோருக்கும் உய்வு பெற கூடிய உபாயமாக இருக்கக்கூடிய இந்த ஒன்பது ஸ்லோகங்களையும் நாம் தியானம் செய்து மகிழ்வோமாக. ஓம் பார்த்தாய பிரதிபோதிதாம் பகவதாம் நாராயணேய ஸ்வயம் வ்யாசேன கதிதாம் புராணமுனினாம் மத்யே மகாபாரதம் அத்வைதாம் அமிர்தவர்ஷிணீம் அஷ்டாதசாத்யாயினீம் அம்ப த்வாமனுசந்ததாமி பகவத்கீதே பவத்வேஷினி. இந்த கீதா என்பது சமஸ்கிருதத்திலே பெண்பால், அதனால் தாயாக இந்த பகவத்கீதையை வணங்குகின்றார் மதுசூதன சரஸ்வதி. ஹே அம்பா தாயே பகவத்கீதே, சாட்சாத் பகவான் நாராயணால் உபதேசம், பார்த்தனுக்கு உபதேசம் பெற்றவள் நீ. புராண முனிவரான வியாசரால் மகாபாரதத்தின் மத்திய பாகத்தில் அமைக்கப்பட்டவள் பகவத்கீதை. பதினெட்டு அத்தியாயங்கள் அத்தியா அத்தியாயங்களை உடையவள் நீ. இந்த பிறப்பு இறப்பு என்ற சூழலில் இருக்கும் எல்லாரையும் உய்விக்கும்படி பிறவிப்பிணியை போக்குவள் நீ. அத்வைத அமிர்த வர்ஷினி, அத்வைத வஸ்து ஒன்று என்ற அத்வைத அமிர்த வர்ஷிணியாக மழையாக பொழிகின்றவளே தாயே பகவத்கீதையே உன்னை வணங்குகின்றேன் என்று கூறுகின்றார். இரண்டாவது ஸ்லோகம். நமோஸ்து தே வியாச விஷால புத்தே புல்லாரவிந்தியாத பத்ர நேத்ர ஏன த்வயா பாரத தைல பூர்ணஹ பிரஜ்வாலிதோ ஞானமய பிரதீபஹ. வியாசரை போற்றுகின்றார். விஷால புத்தி உடையவரே, வியாச பகவானே, வியாச முனிவரே, நன்கு அலர்ந்த தாமரை போன்ற கண்களை உடையவரே, புல்ல அரவிந்த ஆயத பத்ர நேத்திர, உம்மால் இந்த பாரத தைல பூர்ணகா மகாபாரதம் என்னும் எண்ணெய் நிறைந்த ஞானமய பிரதீபகா ஞான விளக்கு பிரஜ்வாலிதா நன்றாக ஏற்றி வைக்கப்பட்டுள்ளது, உமக்கு நமஸ்காரம் என்று வியாசரை வணங்குகின்றார் மதுசூதன சரஸ்வதி. அடுத்து கண்ணபிரானை வணங்குகின்றார். பிரபன்ன பாரிஜாதாய தோத்ர வேத்ரைக பாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சரணடைந்தவர்களுக்கு கற்பகத் தருபோல் இருப்பவன் கண்ணபிரான். பிரபன்ன பாரிஜாதாய தோத்ர வேத்ர ஏகபாணையே, இந்த பசு மாட்டை ஓட்டுவதற்கு கையிலே ஒரு குச்சியை பிடித்துள்ளான். அது மட்டுமல்ல, கீதா அமிர்த துகே, கீதை என்னும் அமிர்தத்தை பாலை கறந்தவன் ஞான முத்ராய சின்முத்திரையை காட்டி அருளக்கூடிய பெருமான் கிருஷ்ணனே உனக்கு நமஸ்காரம். அடுத்து கீதையின் பெருமையை கூறி எவ்வாறு கிருஷ்ண பரமாத்மா இந்த உலகத்தின் பொருட்டு அர்ஜுனனுக்கு கூறியதாக இருந்தாலும் அதை இந்த உலகத்தின் பொருட்டு உபதேசம் செய்த விஷயத்தை எண்ணி வியக்கின்றார். சர்வோபனிஷதோ காவஹ தோக்தா கோபாலநந்தனஹ பார்த்தா வத்ச சுதிர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். சர்வ உபனிஷதா காவஹ, எல்லா உபனிஷதங்களும், ஏனென்றால் வேதத்தின் முடிவு, வேதத்தின் அந்தம் உபனிஷதம், தீர்க்கமான முடிவு. எல்லா உபனிஷதங்களும் பசுக்கள். கோபாலநந்தனன் அந்த கிருஷ்ண பரமாத்மா தோக்தா பால் கறப்பவன், பார்த்தா வத்சகா பார்த்தன் அர்ஜுனன் கன்றுக்குட்டி, கன்றுக்குட்டியை காட்டி முதலில் கன்றுக்குட்டியை பாலை குடிக்க விடுவார்கள்.
அதுக்கப்புறம் மற்றவர்களுக்கு, மனிதர்களுக்காக பாலை கறப்பார்கள். அதுபோல் இந்த பாலை கறப்பவனாக கண்ண பரமாத்மா அர்ஜுனை ஒரு நிமித்தமாக வைத்து எல்லா உபனிஷத்துகளின் சாரமான இந்த பகவத்கீதை என்ற அந்த கீதா அமிர்தம், இந்த அமிர்தத்தை மேலான துக்தம், மேலான பாலை யாருக்கு கொடுத்தானாம்? சுதீஹி போக்தா, அறிவாளர் அறிவாளர்கள் அருந்துமாறு கொடுத்துள்ளான் கிருஷ்ண பரமாத்மா. ஐந்தாவது ஸ்லோகம் மீண்டும் கண்ணனை துதித்து, கண்ணனின் பெற்றோரையும் துதித்து, கண்ணனின் பெருமைகளை கூறுகின்றார் மதுசூதன சரஸ்வதி. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். நமக்கு எல்லோருக்கும் பரிச்சயமான பரிச்சயமான ஸ்லோகம் இது. வசுதேவ சுதம் தேவம், வசுதேவரின் குழந்தையான தெய்வமான கண்ணபிரான், கம்ச சாணூர மர்தனம், கம்சனையும் சாரூணனையும் சம்ஹாரம் செய்தவன் கண்ணபிரான். தேவகி தேவகி புத்திரன், அது மட்டுமல்லாமல் தேவகிக்கு இஷ்டமான புத்திரனான மனதுக்கு இனிமையானவன் பிரியமானவன் கண்ணபிரான். வந்தே ஜெகத்குரு, இந்த லோகத்துக்கு ஜெகத்குருவாக இருக்கக்கூடிய அந்த கண்ணபிரானை வணங்குகின்றேன் என்று கூறுகின்றார் மதுசூதன சரஸ்வதி. ஆறாவது ஸ்லோகம், இது ஒரு முக்கியமான ஸ்லோகம். எவ்வாறு மகாபாரதத்திலே இந்த பாண்டவர்கள் ஐந்து பேர், இது இந்த ஐந்து ஐம்புலன்கள், இந்த ஐம்புலன்களையும் மனது புத்தியால் மனதும் ஐந்து புலன்களையும் ஆட்டுவித்து, புத்தியானது கிருஷ்ண பரமாத்மா சரியான வழியில் இறைவனை அடைந்து அறிந்து கொள்ளும் வழியில் செலுத்துமாறு செய்தது கிருஷ்ண பரமாத்மா. ஆனால் சுற்றி எல்லோ எத்தனை விதமான இடைஞ்சல்கள், காம குரோத மத லோப மாத்சரியம் என்ற அரக்கர்கள். மகாபாரதத்திலோ பீஷ்மர், துரோணர், கர்ணன், அஸ்வத்தாமன், சகுனி, ஜெயத்ரதன், துரியோதனன் என்று பெரிய வீரர்கள், பெரிய சைனியம் கௌரவர்களுடையது. அவர்களிடமிருந்து பாண்டவர்களை காப்பாற்றி படகோட்டியாக வந்து படையிலே ஏற்றி இந்த கலி கலியை போக்க செய்தவன் கிருஷ்ண பரமாத்மா. அதுபோல் நமக்கும் உள்ள கலியை போக்கக்கூடிய மருந்தை உடையவன், நமக்கு படகோட்டியா இருக்கக்கூடியவன் கிருஷ்ண பரமாத்மா. பீஷ்மத்ரோண தடா ஜெயத்ரதஜலா காந்தார நீலோத்பலா சல்யக்ராகவதி கிருபேண வகனி கிருபேண வேலாகுலா அஸ்வத்தாம விகர்ண கோர மகரா துரியோதனாவர்தினி சோத்தீரணி கலு பாண்டவை ரணநதி கைவர்த்தக கேசவ.
பீஷ்மரும் துரோணரும் பெரிய கரைகள், ஜெயத்ரதன் ஜலம், காந்தார மன்னனான சகுனி நீலோத்பவ மலர், சல்யன் சுறாமீன், கிருபன் பிரவாகம், கர்ணேன வேலாக்குலா கர்ணன் பேரலைகள், அஸ்வத்தாம விகர்ண கோர மகரா அஸ்வத்தாமன் அஸ்வத்தாமனும் விகர்ணனும் கோரமான மகர மீன்கள், இப்பொழுது வேல் என்று கூறுவோமோ அதுபோல் ஷார்க். துரியோதனாவர்தினி துரியோதனன் நீர்ச்சுழல். இப்படிப்பட்ட ரணநதியில் இருந்து உண்மையாகவே பாண்டவர்களை கரையேற்றியது இந்த கேசவன், அவனே படகோட்டியாக வந்தான் என்று கூறுகின்றார் மதுசூதன சரஸ்வதி. ஏழாவதாக கீதா. இந்த கீதாயை உயர்வாக கூறி எவ்வாறு இந்த பகவத்கீதையை எல்லோரும் நல்ல அறிவு உடையவர்கள் தேனீக்கள் வண்டுகளில் இருக்கும் தேனை அள்ளி பருவது போல் அள்ளி பருகின்றார்கள் தினமும் என்று கூறுகின்றார்கள். இதுவே இந்த கலியுகத்திற்கு சிறந்த மருந்து, கலி கலிநாசனம் என்று கூறுகின்றார். இந்த கலியை, கலியின் தோஷத்தை கலிமல பிரவத்சினா கலிமல பிரத்வம்சினக கலியின் தோஷத்தை போக்கக்கூடிய மருந்தாக இருக்கக்கூடிய இந்த கீதையை போற்றுகின்றார் மதுசூதன சரஸ்வதி. பாரா பாராசர்ய வச்ச சரோஜ மமலம் கீதார்த்த கந்தோத்கடம் நானாக்கியானக கேசரம் ஹரிகதாம் சம்போதனா போதிதம் லோகே சஜ்ஜன ஷட்பதைர் ஹரஹ பேபீயமானம் முதா பூயாத் பாரத பங்கஜ கலிமல பிரத்வம்சினம் ஸ்ரேயசே. இந்த பராசரிய புதல்வர் பரா பராசர மகரிஷியோட புதல்வர் தான் வியாசர். கிருஷ்ண துவைபன்னார் என்ற ஒரு பெயர் வியாச மகரிஷி. இந்த பராச்சரிய பராசர முனிவருடைய மகன், அந்த புதல்வராகிய வியாசர் வாக்கு என்னும் நீரில் உதித்த சிறந்த தாமரை, பல கதைகளை மகரந்தமாக உள்ள ஹரிகதா பிரசங்கத்தால் அலர்ந்த அந்த தாமரை, அந்த மலரானது சஜ்ஜனம் ஷட்பதை, சஜ்ஜனம் என்றும் இந்த நல்லோர்கள் என்னும் தேனீக்கள், ஷட்பதை என்றால் ஆறு கால்களுடைய தேனீக்கள், தினமும் அகஹா அகஹா தினமும் முதா பேப்பியமானம் ஆனந்தமாக அருந்த பெற்று இருக்கக்கூடிய இந்த கலி மல பிரத்வம்சினம், கலி கலியின் தோஷத்தை போக்கக்கூடிய விரும்ப விரும்பவனுக்கு நீக்க விரும்புவனுக்கு கீத அர்த்த கந்த உத்கடம், கீதையின் மூலம் நல்ல சுகந்தத்தை பரப்புகின்ற அந்த கீதையானது, குற்றமற்ற கீதையானது மகாபாரதம் என்ற மலரில் தாமரை பூவில் மத்திய மத்தியமான பகுதியில் இருக்கும் கீதையானது இந்த பூமியின் நலத்தின் பொருட்டு இருக்கட்டும் என்று வேண்டிக் கொள்கின்றார் மதுசூதன சரஸ்வதி. எட்டாவது ஸ்லோகம், கிருஷ்ண பரமாத்மாவின் அந்த அருளானது என்னவெல்லாம் செய்ய வல்லது என்று கூறுகின்றார். எதையும் செய்யக்கூடிய விஷயம். மூகம் கரோதி வாசாலம் பந்தும் லங்கயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே பரமானந்த மாதவம். யாருடைய கிருபையானது ஊமையை பேச வைக்கக்கூடியது, காலில் ஊனமுற்றவனை பெரிய மலையை தாண்ட வல்ல செய்யது செய்ய வல்லது, அப்படிப்பட்ட அந்த மாதவன், அவனுடைய பரமானந்த மாதவன், பரமானந்த சுரூபமா இருக்கும் மாதவனை நான் வணங்குகின்றேன் என்று வேண்டிக் கொள்கின்றார். இறுதியாக மீண்டும் கண்ணனை போற்றி, கண்ணனை எல்லா தேவர்களும் வணங்குகின்றார்கள் கிருஷ்ணனை. அது மட்டுமல்ல, வேதங்கள் அங்கத்துடன் கூடிய வேதம், பதக்கிரமத்துடன் கூடிய வேதம், முனிவர்கள் வணங்குகின்றார்கள், சாமகானத்தோடு எல்லோரும் வணங்குகின்றார்கள். முனிவர்கள் கண்ணனை மனதில் தியானித்து அவனை நிறுத்தி அவன் உண்மை சுரூபத்தை கண்டுகொள்கின்றார்கள். தேவர்களும் அசுரர்களும் காண முடியாத அந்த கந்த அந்த கண்ணபிரானை நான் வணங்குகின்றேன் என்று வேண்டி முடிக்கின்றார் மதுசூதன சரஸ்வதி. யம் பிரம்மா வருணேந்திர ருத்ர மருதஹ ஸ்துவந்தி திவ்யை ஸ்தவை வேதை சாங்கிய பதோக்ரமோ உபனிஷதை காயந்தி யம் சாமகா தியான அவஸ்தித தத்கதேன மனசா பஷ்யந்தி யம் யோகினோ யஸ்யாந்தம் ந விது சுராசுரகணா தேவாய தஸ்மை நமஹ. தியான அவஸ்தித தத்கதே தத்கதேன மனசா பஷ்யந்தி யம் யோகினோ. யோகிகள் தியான முதிர்ச்சியினால் மனதை வைத்து அவன் உண்மை சுரூபத்தை அறிந்து கொள்கின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த தேவனை நான் வணங்குகின்றேன் என்று போற்றி முடிக்கின்றார் மதுசூதன சரஸ்வதி. இந்த கண்ணனின் பிறந்த நாள் இன்று கோகுல அஷ்டமி. இந்த புண்ணிய தினத்திலே மதுசூதன சரஸ்வதி பெருமான் இயற்றி அருளச் செய்த இந்த கீதா தியான ஸ்லோகங்களை ஒன்பது ஸ்லோகங்களையும் நாம் கேட்டு அறிந்து மகிழ்ந்து நாம் கண்ணபிரானின் பாதாரவிந்தங்களை பற்றி கொண்டு இந்த கலியுகத்தில் எல்லா விதமான இகபர சுகங்களையும் பெற்று கஷ்டங்களை நீக்கி உய்வு பெறுவோமாக. ஹரஹர பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவா.
ஜெய் சத்குருநாத மகாராஜ் கி ஜெய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோஹரா.